இப்போ பார்த்தீங்கன்னா முஸ்கியை இந்த நாட்டுப்புறா தான் ஏற்கனவே சேர்ந்து குஞ்சும் பொரிச்சிருச்சு. இப்போ முஸ்கிக்கு ஒரு ஆண் வாங்கிட்டேன். இந்த ஆணு தான் அந்த முஸ்கிக்காக வாங்கியிருக்குது. இது ஆணு.
முஸ்கி இன்னைக்கு இறங்கிருச்சு, பரவாயில்லையே.
இது வந்து ஆக்சுவலாக முஸ்கிலேயே இது அது கொஞ்சம் லைட் ப்ரௌனு, இது வந்து கொஞ்சம் ரெட் கலர் மாதிரி டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள், புள்ளி புள்ளியாக. இதுக்கு என்னன்னு சொல்கிறாங்கன்னா அலமண்டுன்றாங்க. முஸ்கி அலமண்ட்.
சூப்பராக இன்னைக்கு தான் அழகாக தரமாக குளிக்குது.
ஒருவேளை பயவுள்ளைக்கு தெரிஞ்சிருக்குமோ, தரமாக குளிச்சு ரெடி ஆகிட்டு இருக்காரு, பொண்ணு வீட்டிலேருந்து ஆள் வராங்கன்ட்டு. ஆஹா, ஹாப்பியை பாரு. இப்போ இதை குஞ்சு இருக்குது, ரெண்டாவது முட்டைக்கு விரட்டுது. இப்போ இதை பிரித்து வேறு இடத்துல ஜோடி சேர்த்தாதான் நம்மளுக்கு ஒரிஜினல் ப்ரீடு கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இப்போது இந்த குஞ்சு இருக்குது பாருங்கள். இப்போ கூண்டில் இருக்க இந்த குஞ்சுக்கு இனிமேல் நம்ம தான் இறை அடித்து வளர்க்கணுன்ற அளவுக்கு நம்ம தெளிவாயிடணும். இப்போ இந்த கூண்டில் 2 நாளில் முட்டை வச்சிரும். அதனால் இப்போ இதை பிரித்து இன்றைக்கி நைட்டு நம்ம இந்த பெண் புறாவை அங்கே வீட்டில் ஒரு ஆண் புறா இருக்குது, அதுக்கிட்ட கொண்டு ஜோடி சேர்க்கறதுக்கு கொண்டு போட்டுடணும். இந்த ஆணுக்கு ஒரு பொட்டை ரெடி பண்ணணும். எப்படியும் ஒரு 5-6 நாளைக்கு எப்படியும் ஆண் மட்டும் குஞ்சுக்கு இற கொடுக்கும், நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். இன்றைக்கி இதை கொண்டு அடுத்த புறாவுக்கு ஜோடி சேர்க்க விட்டுட்டு, ஏன்னா முஸ்கியோட ரகத்துக்கு முஸ்கி போட்டால் தான் நம்மளுக்கு ஒரிஜினல் ப்ரீடு கிடைக்கும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு சேல் ரேட்டுக்கு விற்க முடியும், எதுவும் பண்ண முடியும். பட் இப்போ கூட நம்மளுக்கு இந்த குஞ்சு கூட பாருங்கள், அது கூட சேர்ந்து பொரிச்சது கலர் அந்த இதெல்லாம் அப்பீரியன்ஸாக அப்படி வந்திருக்கு. ரெக்கையில் ஒயிட்டு, தலையில் ஒயிட்டு, வால் ஒயிட்டு, இந்த மாதிரி ஒரு சூப்பராக வந்திருக்கு. ஆனால் இது ஒரிஜினல் ப்ரீடில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். தாய் சிவப்பு, தகப்பன் வெள்ளை, குஞ்சு மட்டும் கருப்பு.
அதுக்குள்ளார தான் அந்த ஆண் இருக்கு. முஸ்கி ஆண் அங்கே மேலே இருக்கு.
மொட்டை புறாவை பார்த்தோன்னே செம்மையாக கோவ ஆரம்பிச்சிட்டான் பாருங்க, வேற லெவலு.
அவன் மஸ்து இருக்கான், அதெல்லாம் அவன் பாருங்க. அதுக்கு இதை இந்த பொட்டைக்கிட்ட அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஆசை, பட் முடியல அதுக்கு. இந்த இது வந்து பயங்கரமான வில்லனமானது. ஃபேன்டைல் எல்லாத்தையும் கொத்தும். அதனால் பயந்துட்டு அது மேலே போய் இருக்குது, கீழே இறங்க முடியாமல் இருக்குது. அது இறங்குற மாதிரி இல்லை, நம்ம போய் இறக்கி போட்டுருவோம்.
இப்போது இந்த ஆண் இருக்கிற மனநிலைமைக்கு அதுக்கு ஒரு பெட்டை தேவை. ஆனால் அந்த பெண் இருக்கிற மனநிலைமைக்கு அது தன்னோட பிள்ளையும் தன்னோட புருஷனையும் பார்க்கணுன்னு தான் அது ஆவலோடு இருக்குது. பட் அதோட மென்டாலிட்டியை இது மாற்றுறதுக்கு தன்னை இம்ப்ரெஸ் பண்ணுது. அதுக்கு தான் இந்த பூ வருது, சரிங்களா? இப்போது இதில் இது எப்படின்றத பார்ப்போம்.
அதாவது ஆண் வந்து பொட்டை இல்லாமல் தனியாக இருந்த புறா, பெண் புறா வந்து ஆணோட வாழ்ந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் லைவ்ல வாழ்ந்துட்டு இருக்கு, குஞ்சோடு இருக்குது. அதோட மனநிலைமை எப்படி இருக்கும்? இன்னைக்கு திடீர்னு அங்கேருந்து பிரித்து கொண்டு வந்திருக்கோம், அது ஒரு இழப்பு. அதில் வந்து இது வேறு சேட்டை பண்ணிட்டு இருக்கு, எப்படி இருக்கும்? ரொம்ப மனசு நொந்து தான் இருக்கும். எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. பட்டு காலத்தின் கோலன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு.
உண்மையிலுமே தரமான ஆண் புறா. நான் சொன்னது போல் என்ன அழகாக இறை அடிக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து நேற்று இது பண்ணால் இன்றைக்கி அடுத்த நாள், சரிங்களா? இப்போ அந்த பொட்டை புறா வந்து வீட்டில் கிடக்கு. இது பாருங்க என்ன அழகாக இறை அடிக்குதுன்னு. தரமான புறா, தரமான புறா. அந்த புறா குஞ்சோட தந்தையே இறை அடிக்கிறதுனால நம்மளுக்கு இறை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.